Praise the Lord, brother. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இளம் துளிர் நிகழ்ச்சியில் உங்களை பார்க்க கர்த்தர் தந்த நல்ல கிருபைக்காக கர்த்தருக்கு நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள்லையும் கூட நீங்க பாருங்க, யார் பயன்படுவார் இன்னைக்கு? யார் கர்த்தர் எல்லாரையும் பயன்படுத்துறாங்களே, என்னை ஏன் பயன்படுத்தல? ஏன் கர்த்தர் என்ன பயன்படுத்தல? எல்லாரையும் கர்த்தர் பயன்படுத்துறார். அந்த பாஸ்டர் பாருங்க, அவ்வளோ ஒரு அந்த டேட்டு கொடுக்கறதற்கு அவங்களுக்கு டைமே இல்லை. இந்த மீட்டிங் வருகிறதற்கு அவங்களுக்கு டைமே இல்லை. அவ்வளோ பிஸி ஷெடியூலா இருக்காங்க, அவ்வளோ பிஸி ஷெடியூலா இருக்காங்க. ஆனா நான் சும்மா தானே இருக்கிறேன், நான் சும்மா தானே இருக்கேன், எனக்கு எந்த ஊழியமும் இல்லையே, என்னை யாரும் கூப்பிடலையே அப்படின்னு நீங்க ஒருவேளை கலக்கத்தோடு இருக்கீங்களா? இல்லைங்க, கர்த்தர் உங்களையும் பயன்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த விரும்புகிறார். இப்ப உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ நம்முடைய வீடுகளில அநேக பாத்திரங்கள் இருக்கிறது, அநேக பாத்திரங்கள் இருக்கிறது. அதுல சில பாத்திரங்கள் அழுக்கு நிறைந்த பாத்திரமாக இருக்கு, அழுக்கு நிறைந்த பாத்திரமாக இருக்கு. சில பாத்திரங்கள் சுத்தம் பண்ணி வீட்டுல அழகாக ஆயத்தமா வைக்கப்பட்டிருக்கு. அப்போ சில பாத்திரங்கள் அழுக்கு நிறைந்தவைகளாக, சில பாத்திரங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னா அழகாக சுத்தம் பண்ணி அழகாக வீட்டுக்கு வீட்டிலேயே இருக்கு. இப்பொழுது ஒரு பால் வாங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்க வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பால்காரன் வந்து மணி அடிக்க ஆரம்பித்து விட்டான். அவ மணி அடிக்கிற அந்த நேரத்துல இந்த பால்காரன் என்ன செய்யறான் அப்படின்னு, பால் பெய்விடும் என்று சொல்லி நாம் வீட்டுல அப்படியே பாக்குறோம், அப்படியே இங்க எங்கேயுமா பாக்குறோம், எந்த பொருளா எடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம எடுக்கிற பாத்திரம் என்ன பாத்திரம் தெரியுமா? சுத்தமான பாத்திரத்தை நம்ம எடுக்கிறோம். அப்ப அந்த சுத்தமான பாத்திரத்தை எடுத்து ஓடி கொண்டு போவோம். அழுக்கான பாத்திரத்தை கொண்டு போக மாட்டோம் பால் வாங்குறது. அப்ப சுத்தமான பாத்திரத்தை தான் நம்ம எடுத்துட்டு போவோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். இன்றைக்கு நம்மளை பார்த்து செய்தி கொடுக்கணும் அப்படின்னு ஒருவர் அழைக்கணும்னா நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன் பண்ணி இருக்கணும். கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொண்டு வருகிறார். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் இந்த வார்த்தையை நான் பிரசங்கிப்பதற்கு நான் அழகா எடுத்து வைத்திருக்கிறேன். இந்த பிரசங்கத்தை நான் பண்ணுவதற்கு எனக்கு ஒரு பலிபீடம் தேவை என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல கேட்டா கர்த்தர் நிச்சயமா ஆயத்த வாய்ப்பை தருவார், உருவாக்குவார். எந்தெந்த மனிதனுடைய இருதயத்துல பேசணுமோ, எந்த ஊழியருடைய இருதயத்துல பேசணுமோ அவர் பேச ஆயத்தம் உள்ளவரா இருப்பார். அப்ப நம்ம ஆயத்தம் உள்ளவர்களா இருக்கணும். நம்ம செய்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் கர்த்தர் என்னை சுவிசேஷகனாக அழைத்திருக்கிறார். அநேக திருச்சபையை போதிப்பதற்காக என்னை அழைத்திருக்கிறார். அப்படின்னா நான் ப்ரிப்பரேஷனோட இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும். கர்த்தர் பார்க்கிறார், இந்த உலகத்துல எடுத்து பயன்படுத்தணும். யாரை எடுத்து பயன்படுத்துவது? ஐயோ, இந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்துல அந்த அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க, ஆண்டவரே நான் எந்த தேவ மனிதரை அழைப்பதற்கு, எந்த ஊழியரை நான் அழைக்கணும், யாரை நான் கூப்பிடணும் அப்படின்னு அந்த இடத்துல அவங்க ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆவியான நம்ம ப்ரிப்பரேஷனா இருந்தா என் பேர் அங்க சொல்லி கொடுப்பாருப்பா, இந்த ஊழியரை கூப்பிடுப்பா, இந்த தேவ மனிதனை கூப்பிடு, என்னுடைய தாசனை கூப்பிடு, என்னுடைய ஊழியக்காரனை கூப்பிடு, எனக்கு பிரியமானவனை கூப்பிடு. ஏன்னா அவன் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருக்கிறான், ஆயத்தமா இருக்கிறான், அவன் கூப்பிட்ட உடனே வருவான் பாருங்க. அப்போ இன்னைக்கு நான் ஊழியத்துல பயன்படணும்னா, ஊழியத்துல நான் பயன்படணும்னா நான் ஒண்ணு செய்யணும், நான் சுத்தமாய் பரிசுத்தமுள்ளவனாக இருந்து ப்ரிப்பரேஷனோட இருந்தா, ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. உங்க வீட்டுல இருந்து ஒரு ஒரு வீட்டுல உங்க செய்தி கொடுக்க வழி இல்லை, யாருமே கூப்பிடலன்னா நீங்க வருத்தப்படாது. உங்களை யாரும் செய்திக்கு கூப்பிடலன்னா வருத்தப்படாதுங்க. இன்னைக்கு நீங்க வீட்டுல இருந்துட்டு ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்க கேட்பீங்கன்னா வீட்டுல இருந்து நீங்க நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஆண்டவரே, நான் இந்த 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 செய்தியை நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன், இந்த செய்தியை கொடுப்பதற்கான ஒரு பலிபீடம் தாங்க, இந்த பலிபீடத்தை எனக்கு உருவாக்கி தாங்க, எந்தெந்த ஊழியருடைய இருதயத்துல பேசணுமோ நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்த அவர் நல்லவராக இருக்கு. அப்ப ஆயத்தமா இருந்தா கர்த்தர் நிச்சயமா நம்மளை பயன்படுத்துவார். ஆயத்தமாங்க, ஆயத்தமாகுங்க, ஆயத்தப்படுங்க, ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை கொண்டு அநேகருக்கு கர்த்தர் பயனுள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.